இப்போ போன வாரத்துக்கு முந்தின வாரம் கூட ஒருத்தருக்கு போயிட்டு சுற்றி போகிறதுக்கு போனேன். பாத்ரூம் மாட்டம் நிற்கிது, அவங்க தலை மாட்டம் நிற்கிது. இப்போ நைட்டு ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு பூஜை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து நம்ம படிக்கட்டு கீழே சந்து மொனையிலேயே இவ்வளோண்டு கருப்பாக ஒரு உருவம் நின்று இருக்குது. நான் பூஜைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் போய் ரூமில் படுக்கும் போது முடியை பூச்சி வலிக்கிறது, காம்பால பூச்சி தொங்குச்சு, தூங்கவே விடலை என்ன என்னை அவ்வளோ அமங்கலம் பண்ணின்னு இருந்தது. பூஜை பண்ணின்னு இருக்கும்போது மேலே கா காலை கட்டிட்டு அந்த பொண்ணு முடி மட்டும் இப்படி தூக்கி நிற்குது.
நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல கூட இங்க எங்கேயாவது ஆன்மாக்கள் இருக்குமா?
இருக்குதே.
இருக்கா?
ம்
எங்க?
இதோ இதில் இதில் ஒன்று இருக்குது. அதோ தெரியுதா லாஸ்ட்டில் பேர் மூலையில்
அந்த கார்னர்ல.
அந்த பாட்டிலில் ஒன்று இருக்குது, இந்த பாட்டிலில் ஒன்று இருக்குது. உதரத்தை குடிக்கிறவங்க, பணத்தை தின்றவங்க, சாம்பல் மட்டும் தின்றவங்க. இது தலைச்சம்புள்ள மண்டை ஓடு.
இதை வச்சு என்னம்மா பண்ணுவீங்க?
இதில் தான் எல்லாத்தையும் கட்டுமானம் பண்ணுவேன். இது உக்காந்து பேச மொத்தம் வந்து ஓன்னு கத்தி ஆயிடுச்சு. இந்தமாரி என் குடும்பத்தை விட்டுட்டம்மா, சந்தேகப்பட்டதுனால என் குடும்பத்தை விட்டுட்டேன், என் குடும்பத்தோடு நான் சேர்ந்து வாழ நினைக்கிறேம்மா, நீ செத்துட்டடா.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட kinkiniammal இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் அம்மா, எப்படிம்மா இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்டா.
அம்மா, நீங்க வந்து எப்படி ஆன்மீகத்துக்குள்ள வந்தீங்க? உங்களுக்குள்ள இந்த ஒரு சக்தி இருக்கு அப்படின்றது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
எனக்கு ஏழு வயசு இருக்கம்மா. இன்றைக்கி நேற்று சாமியாரில் ஏழு வயசுலேருந்தே அம்மாவுடைய அனுகிரகம் என் மேலே பட்டுச்சு. அப்பத்துலேருந்தே காலங்காலமாக இது வர்றது. இது வந்து இது புதுசாக இதை பார்த்து அதை பார்த்து செய்கிறது இல்லை. எங்கள் பாட்டியோட அவங்க அம்மா அவங்க வம்சா வழியில் வர்றது தான் இந்த மசன கொலை பண்ணுறது. அங்காளம்மா வந்து எங்களுக்கு குலதெய்வம், பரம்பரை குலதெய்வம். ஏழு தலைமுறைன்றாங்களே அந்த மாதிரி பரம்பரை குலதெய்வம். அவங்க வம்ச வழியில் வந்து தான் நானும் ஏழு வயசுலேயே அம்மா வந்துட்டாங்க என் மேலே.
ஏழு வயசுலேருந்தே உங்களுக்கு தெரியுமா நமக்குள்ள இந்த ஒரு சக்தி இருக்குன்றது?
நான் நடந்து போகிறப்ப ஒரு மாதிரி நடம் பாவனை மாறுது, அவனுடைய முகம் ஷேப்பு மாறுது, அவங்க அம்மா முகம் தெரியுது இப்படி அப்படின்னு. நாளைக்கு அங்கே என்ன நடக்குதுனாக்கா அதை முன்னாடியே அங்கே தூக்கத்தில் சொல்கிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் நான் கொடுத்துருக்குறேன். அப்போ இந்த மாதிரி திருவிழா நடக்கும், ஊர் உள்ள திருவிழா நடக்குது. அப்போ திருவிழா நடக்கும்போது அது நிற்கிட்டு வந்து நிற்க வைங்க, சாமியாக இருந்தால் வரட்டும், காத்தா பியாயா இருந்துச்சுனாக்கா நம்ம என்ன பண்ண பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சுக்கிறாங்க. நான் என்னுடைய உருவத்தையும் காட்டினேன், என்னுடைய பாவனைகளையும் காமிச்சேன். அப்பயும் உங்களுக்கு தெரியலையா, நான் தான் வந்திருக்கிறேன் உங்கள் குலதெய்வம்னு சொல்லிட்டு அவங்க அவங்க உருவத்தை காமிச்சு நின்றுருக்கிறாங்க சாமி ஆடும் போது. அப்போத்துலேருந்து அப்படியே அம்மா ஸ்டாண்டர்டாக நின்றுட்டாங்க.
இப்போ நிறைய பேர் உங்களோட வீடியோக்கள்லாம் நாங்க பார்த்தோம். அது கீழே கமெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ரஜினி அம்மா அப்படின்ட்டு ஒருத்தவங்க இருக்காங்கல்லம்மா, உங்களுக்கே தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்கள ஃபாலோ பண்றாங்க, அவங்கள மாதிரியே கிங்கினி அம்மாலும் அடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கூட கமெண்ட்ஸ் பண்றாங்களே.
அப்படி நான் ட்ரை பண்ணணும்னு நினச்சிருந்தா நான் வந்து இதை பண்ணுவேன், எனக்கு இதெல்லாம் தெரியும், நான் அதை செய்வேன் இதை செய்வேன்றதை நம்ம சொல்லலாம். எனக்கு அதெல்லாம் தெரியாது. அந்த அம்மா அந்த அம்மா தான். அந்த ரஜினி அம்மான்றாங்களே அவங்க அவங்க தான். அவங்க வந்து ஒரு மாலக்குக்கு ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. எங்களுக்கு அவங்க மேலே இருக்கிறாங்க, நாங்கள் வந்து அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க. அப்படின்னும் போது அவங்க வந்து பெரியவங்கன்ற போது அந்த ஸ்தானத்தில் அவங்களுக்கு வந்து இந்த நான் இந்த சென்னையில் தான் எனக்கு இருக்கிற ஒரு குரு, ஒரு சில குருங்கள் இந்த மாதிரி நான் செய்கிற ஆன்மீகத்துக்குள்ள ஒரு ஒரு சில மைகள் கொடுக்குறது, ஒரு உருவு எடுக்கிறது, ஒரு ஆத்மா அடக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் வந்து என்னுடைய சென்னை தமிழ்நாட்டுக்குள்ளவே தான். அவங்களுக்கு வந்து வேர்ல்டு லெவலில் இருக்குது. அவங்க வந்து நிறைய பெரிய பெரிய இடத்துக்குலாம் அம்மாவுடைய லிங்க் இருக்குது. அப்படி இருக்கும் போது அவங்க ஒரு ஸ்தானத்தில் மாலக்கு அப்படின்ற ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு யூக்கலாலாம் நம்மளை வச்சு பேச தான் முடியுமே தவிர நம்மளால் ஏறலாம் முடியாது, போகவும் முடியாது. சரிங்களா? பேசுகிற ஜனங்க பேசின்னு போட்டோம், அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. யார் வந்தாலும் நல்லது தான். அந்த அம்மாவும் நல்லது தான் செய்கிறாங்க, நானுமே நல்லது தான் செய்கிறேன், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து சொந்த கஷ்டப்பட்டு வாங்கினது, சொந்த பணத்தில் சொந்தமாக கஷ்டப்பட்டு சேர்த்தது இதெல்லாம். இதெல்லாம் பார்த்துட்டு அம்மா மாதிரி வரணும், அக்கா மாதிரி வரணும்லாம் யாரும் சொல்ல தேவையில்லை.
கமெண்ட் பண்றவங்களுக்கு ஒரு நல்ல பதிலா இருக்கும்.
ஆமாம்.
இப்போ சமீப காலங்களா நிறைய திருநங்கைகள் வந்து ஆன்மீகத்தை சூஸ் பண்றாங்க, சுலபமா சம்பாதிச்சு ஈஸியா செட்டில் ஆறதுக்கு அப்படின்ற மாதிரி சிலர் வந்து கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இந்த கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ நிறைய ஆன்மீகம்லாம் எதுவும் இல்லையம்மா. இப்போ இருக்கிற எங்கள் ஆளுங்கள் எங்கள் சமுதாயத்திலேயே நிறைய பேர் வந்து கோவில் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஜென்ரலாக எல்லாருக்குமே சுற்றி போடுற மாதிரி சுற்றி போடுறாங்க, இந்த பூஜை பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறாங்க, கொள்கிறாங்க. அப்படி இயல்பாக நடக்கும்போது இதில் வந்து ஆன்மீகத்தில் இவங்களுக்கு வந்து இந்த ஒரு மந்திரத்தை வந்து அடக்க முடியும், இவங்களால் கட்டுப்படுத்த முடியும், ஒரு காற்றை வந்து இறக்க முடியும், இந்த ஏவலை அனுப்ப முடியும் அப்படின்றது ஒரு சில பேர், ஒரு சில பேர்னால் ஒரு மூணு நாலு பேர் தான் இருப்போமே, ரொம்ப பேருக்கெல்லாம் தெரிஞ்சிடாது. அதுக்குன்னு கோவில் வச்சுன்னு இருக்கிற திருநங்கைங்க எல்லாருமே இப்படி தான் இதில் தான் பொழைக்கிறாங்க அப்படி எல்லாமே இருக்க இருந்து செய்கிறவங்களே அதில் பொழைக்கல. சரிங்களா? அப்படி இருக்கும் போது சும்மா சுற்றி போகிறவங்க கூட இதில் தான் பொழைக்கிறாங்க, இதனால தான் இவங்க இவங்க ஒரு பொம்மையாக இவங்க வியாபாரம் பண்ணுறது தான். இவங்க இவங்க நினச்சாங்கன்னா ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். அவளை நம்புறவங்களுக்கு எல்லாருக்குமே தெய்வம், அவளை நம்பாதவங்களுக்கு மகா பெரிய பிசாசாவே மாறிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இவங்களெல்லாம் ஏமாற்றிலாம் நம்ம வாழ்கிறது வேஸ்ட்டு. நம்மளுக்கு இழப்பு இறப்புன்றது நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு இறப்பு கிடையாது. இதுக்கு நான் பண்ணுற பூஜை நாளைக்கு வேறு ஒருத்தர் பண்ணுவாங்க, நாளன்னைக்கு வேறு ஒருத்தர், இது தலைமுறை தலைமுறை காலங்காலமாக அவங்களே தான் உட்காந்துருப்பாங்க. ஆனால் ஆட்கள் மட்டும் தான் மாறி நிற்பாங்க. மானிட ஜென்மமாக இருக்கிற இவங்களுக்குலாம் வந்து புரியல.
இதனால தான் இதில் சம்பாதிக்கிறாங்க, இதனால தான் இவங்க வாழுறாங்க. வாழ்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது, இது ஒரு வழி தானே இருக்குது. ஆதி பொழுதுலேருந்து எங்கள் மேலெலாம் அவங்க இருக்கவோ தான் இந்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரியுது. நாங்கள் வந்து கையை வச்சு தொட்டு நாங்கள் செய்ய வேண்டிய முறையில் செய்கிறோம் பூஜையை. அவங்க நிவர்த்தினி ஆகிடுது. நிவர்த்தினி ஆயின உடனே அவங்க நல்லா ஆகிடுறாங்க. அவங்க போகிற நாலு பேர்கிட்ட சொல்கிறாங்க. அப்படி தான் இது வளருதே தவிர மற்றபடி இதை சுற்றி போடுறாங்க. அப்போ இவங்களுக்கு இது தெரியும், நீங்கள் இதை பண்ணுங்க கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் குத்து ஏமாறுறாங்கல்ல, அவங்களாம் அந்த மாரி தப்பு பண்ண தானே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுமா. சரியா? அவங்களுக்கும் ரெண்டு கை இருக்குது, கால் இருக்குது. அம்மான்னு கூப்பிட சொல்லுங்கள். எங்களுக்கு மட்டும் தான் வாய் இருக்குதா? நாங்கள் எங்களுக்கு மட்டும் தானே அம்மா. அம்மா என் கூட இருமா, எனக்கு உடம்பு முடியல, எனக்கு சுற்றி போடுறேன், நான் என்ன நானே சுற்றி போடுறேம்மா, எனக்கு பழத்தை எடுத்து என் கூட இருந்து எனக்கு பலத்தை கூடி, எனக்கு உடம்பு சோர்வை கொடுக்காது, எனக்கு நல்லா தூக்கி விடுமான்னு சொல்லிட்டு ஒரு பழத்தை அவங்களே சுற்றி போட்டுக்கலாமே, எதுக்கு இங்கே வரணும்? அங்கே போனால் நல்லா இருந்தானே வராங்க. அப்போ காலங்காலமாக இருந்தால் தானே அந்த வழியில் இருக்க முடியும். அந்த ராசி அவங்களுக்கு படம். நேற்று ஆடுறவங்க இன்றைக்கி ஆடுறவங்க இவங்கெல்லாம் வந்து சபையில் நியாயமாயிடுமா? கிடையாது. அதை அவங்க சூஸ் பண்ணணும். நீ தான் என் பக்கத்தில் உக்காரணும்னு அவங்க சூஸ் பண்ணாதான் அந்த வேலை நடக்கும். அவங்கள மீறிலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
சிலர் வந்து நான் குறி மட்டும் தான் சொல்லுவேன், நான் பேய் மட்டும் தான் ஓட்டுவேன், இந்த விஷயம் மட்டும் தான் செய்வேன், இதை செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. நீங்க என்னெல்லாமா பண்ணுவீங்க?
நான் அனைத்துமே பண்ணுவேம்மா. உயிர் எடுக்கிறத தவிர மற்ற எல்லா வேலையுமே செய்வேன். குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, கை கால் விழுந்தவங்க, சொத்து பிரச்சனை, இடம் பிரச்சனை, நிலம் பிரச்சனை, அண்ணன் தம்பி மந்திரம் பண்ணிட்டாங்க, வீடு கட்ட முடியல, எந்த சூழ்நிலை வந்தாலும் குழந்தைக்கு தலை த திரும்பலைனாலும் ஹாஸ்பிட்டலில் அவங்கள அட்மிட் பண்ணி வச்சிருந்தாலும் அதை காப்பாற்றுற திறமை என்கிட்ட இருக்குது.
அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
நடந்திருக்குது. ரெண்டு பாப்பா, ட்வின்ஸ் பாப்பா, ஒன்று செத்து போச்சு, ஒன்று பழைக்க வச்சேன். ரெண்டுமே போயிடுச்சு. நாங்கள் குடல் சுற்றி ஒன்றை பழைக்க வச்சுட்டு ஒன்று ஒன்று இதுவாகிடுச்சு. காப்பாற்றி கொடுத்தேன்ல, முடியாதது இருக்கா? இல்லை. நான் அன்றைக்கி என் உயிரை பண்ணி வச்சு தானே செஞ்சேன். இப்போது பேசுகிறவங்க லட்சம் பேசுகிறாங்க, இந்த சாமியாரம்மா வந்து இந்த மாதிரி ரஜினி அம்மான்றவங்கள மாதிரி வரணும், அவங்கள மாரி நகை போடணும், இவங்கள மாரி இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அப்படியெல்லாம் பண்ணுறதா இருந்தால் கொள்றதா இருந்தால் நான் ஒரு உயிரை காப்பாற்றுறேன்னு நாளைக்கு எனக்கே வாரி அடிச்சுட்டா நான் இறந்துட்டா என்னை பெற்றவங்களுக்கு தானே இழப்பு. பேசுகிறவங்க பார்க்குறவங்களுக்கு இழப்பா? இல்லை வந்து பண்ணிக்கிறாங்களே பூஜை பண்ணுற வராங்களே அவங்களுக்கு இழப்பா? கிடையாது. அப்போ இதெல்லாம் தாண்டி தானே நாங்கள் உட்காந்து செய்கிறோம். ராவு பகல் கண்ணு முழிச்சு எல்லா விஷயத்தையும் தாங்கிக்கிட்டு தானே உட்காந்து செய்கிறோம். பேசுகிறவங்க பேசட்டும், அம்மா ஒரு ஆள் இருக்காங்களா சாட்சி, அது போதும் தான். மனமே சாட்சின்னு எல்லாத்தையுமே ஏற்றுன்னு போயிடுறேன்.
எங்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்குமா. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த சின்ன வயசுலயே நிறைய பேர் வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிருப்பாங்கல்ல, அவங்களுடைய ஆன்மாக்கள்லாம் வந்து ஆயுசு முடியறதுக்குள்ளேயே அவங்க இறந்துருப்பாங்க. அவங்களுடைய ஆன்மாக்கள்லாம் இன்னும் இங்கதான் சுத்திட்டு இருக்குமா, இல்ல போயிருக்குமா மேல?
அவங்களோட விதி முடிகிற வரைக்கும் பூலோகத்தில் தான் இருப்பாங்க. அவங்களோட விதி முடிகிற வரைக்கும் அவங்க ஒரு மரமாவோ ஒரு செடியாவோ ஒரு கொடியாவோ இப்படித்தான் அவங்களுடைய ஆயுள்கள் இருக்குது. சரிங்களா? அவங்களுடைய விதி நாள் முடிகிற நேரத்தில் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய நேராக சொர்க்க வாசலில் போய் நிற்பாங்க. அதை வச்சு மந்திரமாக பண்ண முடியாது, தந்திரமாக பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
ஆ என்கிட்ட இது இருக்குது, நான் அதை வைப்பேன், இதை பண்ணுவேன், அதெல்லாம் சும்மா. இறந்துரு ஒரு மனுஷனுக்கு வந்து மேலே போன உடனே எண்ணெயில் வறுக்கிறாங்க, அவங்கள முள்ளில் குத்துறாங்க, இதெல்லாம் சும்மா. அவங்க அவங்க பண்ணுற தித்துப்பாடம், ஆனால் அவங்கவுங்க பண்ணுற பாவங்கள் அனைத்து தித்துப்பாடம் பூலோகத்திலே தான் அனுபவிக்கணும்.
வாழும்போதே அனுபவிச்சிருவாங்க.
வாழும் போதே அனுபவிக்கிறாங்க. அதுதான் சொல்கிறாங்கல்ல, இப்போ நீ பண்ண பாவம் புண்ணியங்கள், அந்த புண்ணியம் ஒரு பக்கம் சேரும், பாவம் ஒரு பக்கம் சேரும். இது ரெண்டுத்துக்குமே மேலே இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு ஏற்ற பதில் என்ன? நீ பண்ண புண்ணியங்கள் அனைத்தையுமே வந்து உன்னை சொர்க்க வாசலை தூக்கின்னு போகிறது நீ இறந்த உடனே.
இப்ப இந்த அகால மரணம் அடைஞ்சவங்கலாம் சொல்லுவாங்கல்ல, இந்த ஆக்சிடென்ட் ஆகி நல்லா போயிட்டு இருக்கும்போதே திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தவங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுடைய ஆன்மாக்கள்லாம் வந்து ரொம்ப பவர் அதிகமா இருக்கும். நிறைய பேரை பழி வாங்குவாங்க. அந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா?
அவங்களுடைய ஆத்மா மட்டும் எதிர்பார்த்துன்னு இருக்கும். நம்ம அம்மா அப்பா கண்ணுக்கு எதிர்க்க இப்போ அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகிட்டேன், அந்த இடத்துல தான் அது இருக்கும்,
எந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகுதோ அங்கேயே தான் இருப்பாங்க.
அந்த இடத்துல தான் அதோடைய ஆத்மா இருக்கும். நம்மளை வந்து அம்மா அப்பா கூட்டின்னு போவாங்க வந்து.
அப்ப இந்த நிறைய பேர் கூட்டு போகும்போது ஹாஸ்பிட்டல்லே வந்து உயிரெல்லாம் போகுதுல்ல, அப்ப அவங்களுடைய ஆன்மாக்கள்லாம் ஹாஸ்பிட்டல்லே தான் இருக்குமா?
அதெல்லாம் ஆமாம், நிறைய பேர் இருக்குது. இப்போ போன வாரத்துக்கு முந்தின வாரம் கூட ஒருத்தருக்கு போயிட்டு சுற்றி போகிறதுக்கு போனேன். பாத்ரூம் மாட்டம் நிற்கிது, அவங்க தலை மாட்டாண்ட நிற்கிது. இந்த இப்போ காலையிலே நம்ம நைட்டு ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு பூஜை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அந்த தம்பி வந்தான் வீட்டுக்கு. வீட்டுக்கு வரும்போது காஃபி வாங்கின்னு வாடான்னு. காஃபி வாங்கின்னு வரும்போது நம்ம படிக்கட்டு கீழே சந்து முனையிலேயே இவ்வளோண்டு கருப்பாக ஒரு உருவம் நின்று இருக்குது.
இங்க கீழ.
இங்கே ஏதோ கீழே படிக்கட்டில்.
உங்க கண்ணுக்கு தெரியுமாமா ஆத்மாக்கள்லாம்?
நான் அதெல்லாம் பார்த்துருக்குறேன்ப்பா, நிறைய பார்த்துருக்குறேன். அதெல்லாம் ஒன்று அதோட குறைங்களை தான் சொல்லி அழுவாங்க. அதுங்கெல்லாம் வந்து இந்த பாவத்தை சுமக்கணும், இவங்கள போய் இதை அடி, இதை பண்ணு, அதை பண்ணு, அது அதோடைய குறை. என் தாய் தகப்பன் கூட வாழ முடியலையே, ஏன் அப்போ பிள்ளைங்க கூட வாழ முடியலையே, பொண்டாட்டி கூட வாழ முடியலையே, புருஷன் கூட வாழ முடியல, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் அதுங்க சொல்லி அதோடைய மன பாரத்தை தான் சொல்லி அழுவோமே தவிர மற்றபடி வேறு எதுவும் பண்ணாது. நான் அதை பார்க்குறது இது தம்பி நேற்று பார்த்தான். மூணு நாளைக்கு முன்னாடி, நாலு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். ரெண்டாவது நாளே வந்து என் கூடயே வீட்டுக்கு வந்துட்டுக்குது. என் கூடயே வீட்டுக்கு வந்துட்டு நான் பூஜைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் போய் ரூமில் படுக்கும்போது முடியை பூச்சி வலிக்கிறது, காம்பால பூச்சி தொங்குச்சு. என்னை என்ன அப்புறம் என்ன தூங்க விடலை, என்ன என்னை அவ்வளோ அமங்கலம் பண்ணின்னு இருந்தது. என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் பார்க்கும் போதும் இப்போ என்ன அவங்கக்கிட்டேருந்து இந்த ப இந்த பூஜை பண்ணி அந்த பூஜை பண்ணி அவங்கக்கிட்டேருந்து அவங்கள காப்பாற்றி என்னை எடுத்துட்டேன். எனக்கு பசிக்கு எதுவுமே கொடுக்காது, நீ என்ன பாட்டிட்டு வந்து இங்கே உன் வாசலில் விட்டு நீ போய் பார்த்துக்கினா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு பசி எடுக்குது, எனக்கு எதனா கொடு, எதனா கொடு. கொடுக்க வேண்டியதை கொடுத்து அதை உட்கார வச்சு
இப்ப நீங்க சொன்ன வரைக்குமே ஆன்மாக்கள் வந்து பெருசா தொந்தரவு ஏற்படுத்தாத மாதிரி தான் சொன்னீங்க. ஆனா சில படங்கள்ல காட்டுறதா இருக்கட்டும், இல்ல சிலர் சொல்றதா இருக்கட்டும், ஆன்மாக்கள்லாம் வந்து அப்படி பண்ணுவாங்க, இப்படி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்கல்லம்மா. நீங்க கண்ட்ரோல் பண்ண ஆன்மாலே உங்களை ஏதாவது ரொம்ப தொல்லை பண்ணியிருக்காங்களா? இல்ல உங்களுக்கு மறக்க முடியாத ஏதாவது ஒரு சம்பவம்?
மேலே ஃபேனில் க ஒருத்தருக்கு பூஜை பண்ணின்னு உக்காந்துன்னு இருக்கிறேன். வயசு பொண்ணு அது. அந்த பையன் தூக்க மாட்டேன்னு சேர்த்துட்டான்.
அந்த பொண்ணை உட்கார வச்சு பூஜை பண்ணின்னு இருக்கிறேன். நான் போட்டுன்னு இந்த மண்டவோட மாலை ஒன்று போட்டுன்னு இருப்பேன். அந்த மண்டவோட மாலை போட்டுக்கின்னு அந்த பாப்பாவுக்கு பூஜை பண்ணினே இருக்கிறேன். அவங்க அம்மா அங்கே உட்காந்துருக்காங்க, அவங்க அப்பா உட்காந்துருக்கிறாரு, நான் கூட வேலை செய்கிற பாப்பாங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. பூஜை பண்ணின்னு இருக்கும்போது மேலே கா காலை கட்டிட்டு மேலே காலை கட்டிட்டு அந்த பொண்ணு முடி மட்டும் இப்படி தூக்கி நிற்குது.
வெறும் முடி மட்டும்.
முடி மட்டும் இவ்வளோ தூரத்துக்கு தூக்கி நிற்குது. ஏன் முடியை இறக்கி விடுமா, முடியை இறக்கி விடுமா, முடியை இறக்கி விடுமான்னா என் கையை என்னால் தூக்க முடியல ஆண்டி, என்னால் தூக்க முடியல ஆண்டின்னு அந்த பொண்ணு சொல்லுது. நான் கோழி அறுத்து அந்த பொண்ணு தலை மேலே வச்ச உடனே என் கழுத்தில் இருந்த அந்த மண்டோட மாலை அறுந்து கீழே வந்துச்சு. நானும் ப நான் நான் பயந்துருந்து அந்த பொண்ணை ஏந்து ஓடிடு அப்படின்னு சொல்லியிருந்தேனாக்கா அந்த பொண்ணு எதனா ஒரு வழி ஆகிட்டு இருக்கும். அதனால் எதுக்குமே நாங்களும் பயப்பில்லை, அதுவும் பயப்பில்லை. மண்டை ஓடி இருந்தால் தான் நான் அந்த வேலையை செய்யணுமா, உன்னால் முடிஞ்சதை நீ பாருன்னு சொல்லிட்டு தளிச்ச புள்ள மண்டை தூ மண்டை ஓட தூக்கி அந்த பொண்ணு தலையில் கவுத்துட்டேன். கவுத்த உடனே தான் வெளியே வந்துச்சு. அப்புறம் பொம்மையில் இறக்கி ஆணி அடிச்சு என்னென்ன வேலை செய்யணுமோ செஞ்சு சுடுகாட்டில் போய் எரிச்சிட்டு எரித்த சாம்பல் எடுத்துன்னு வந்து அவங்களுக்கு my ready பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நான் பண்ணியிருக்குது. அதுக்கப்புறம் என்னுடைய கட்டுமானத்தில் உக்காந்துரும்.
நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல கூட இங்க எங்கேயாவது ஆன்மாக்கள் இருக்குமா?
இருக்குதே.
இருக்கா?
ம்
எங்க?
இதோ இதில் இதில் ஒன்று இருக்குது. அதோ தெரியுதா லாஸ்ட்டில் பேர் மூலையில்
அந்த கார்னர்ல.
அந்த பாட்டிலில் ஒன்று இருக்குது, இந்த பாட்டிலில் ஒன்று இருக்குது, அந்த பாட்டிலில் ஒன்று வச்சுக்கிறேன்.
பயமா இல்லையா உங்களுக்கு?
ஏன் பயப்படணும்?
இப்போ சில படங்கள்ல
உள்ளே யார் ரூமில் ஒன்று இருக்குது தனியாக. கெட்டதை நினச்சி என் அதான் எனக்கு என் என்னுடைய விஷயங்களில் எனக்கு விரோதமாகவோ கெட்டவங்களாவோ நினச்சி வர்றவங்க யாராக இருந்தாலும் நான் மூணு நாள் அஞ்சு நாள் வரைக்கும் தான் வெயிட் பண்ண வைக்கும். அதுக்கப்புறம் அவங்கள என்னென்ன பண்ணமோ அந்த வேலையை அது பண்ணிவிடும். அவங்கள நானே போய் பார்ப்பேன். ஹார்லிக்ஸ், பூஸ்ட்டு, ப்ரெட் இதெல்லாம் வாங்கி போய் நானே பார்த்துட்டு வருவேன். ஏன்னா நான் அவங்கள கெடுக்க நினைக்கலல்ல, என்னை கெடுக்க நினைக்க வர்றவங்கள அது என்ன பண்ணணுமோ அதை பண்ணோம், நான் போய் பார்த்துட்டு வருவேன்.
அப்ப இந்த ஆன்மாக்களே உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துரும்.
அவங்களே அவங்களே பார்த்துக்குவாங்க. நம்மளுக்கு இதெல்லாம் ஊறிடுச்சு. நம்ம இங்கே உக்காந்துட்டு என்ன பேசணும், என்ன பேசினா அம்மா வந்து நிற்பாங்க, நம்ம என்ன கேட்குறது தான் அம்மா தருவாங்க.
நீங்க கூப்பிடும் போதெல்லாம் அம்மா வந்துருவா வந்திருக்காங்களா?
நேற்று நேற்று விளாடி இருந்தாங்க.
உங்க கூடவா?
நேற்று இங்கே மூணு பேர் என் கூட உக்காந்துக்கிறாங்க. அந்த மூணு பேர் கூட விளையாடி இருந்தாங்க. இந்த வாழைப்பழம் ஒரு ரெண்டு வாழைப்பழம் இங்கே வச்சுருந்தது. இங்கே இருக்குது வாழைப்பழம். இவங்க மேலே ஒரு பழம் வச்சுக்கிறேன்னா இந்த இங்கே இந்த இடத்துல ஒரு பழம், இந்த அந்த பழம் இந்த கீழே அவங்கக்கிட்ட ஒரு பழம், அந்த பூ, இந்த காளி அம்மா ஃபோட்டோ வந்து நேராக இருக்குது இப்போது. நேற்று வந்து சைடாக இருந்தது. இந்தமாரி உக்காந்து பேசினே இருக்கும்போது நீங்கள் தான் பார்க்குறீங்க அம்மாவை, எங்களை எங்களெல்லாம் பார்க்க முடியல, எங்களெல்லாம் காட்ட மாட்றாங்க, எங்களுக்கு காட்சி கொடுக்க மாட்றாங்க. இப்படி உக்காந்து பேசினே இருக்கும்போது பழம் இப்படி தானே இப்படி திரும்பிச்சு.
உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது
இப்படி உக்காந்து இப்படி சாதாரணமாக இப்படி தான் உட்காந்து பேசினுக்கிறோம். பழம் அப்படியே திரும்பிச்சு.
இப்படி போகிறது, இப்படி போகிறாங்களா இல்லை இப்படி போகிறாங்களா தெரில. இங்கே போனோடனே அந்த கபோர்டு தானாகவே திறந்துச்சு. அது திறந்த கபோர்டு பழம் அங்கே அம்மா மேலே வச்ச பழம் டமார்னு கீழே வந்துச்சு. இவங்க தலை மேலே இருந்து கீழே வந்துச்சு. நான் இருக்கிறது தெரியுதா இல்லையான்னு காட்டுறாங்களா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை தான் அம்மா இருக்கிறாங்க, போகிறாங்க, வராங்கிறத நான் உணர்வேன்.
அப்ப அந்த நிறைய பேர் வந்து சிலர் நல்லா இருக்கக்கூடாது, அவங்க குடும்பத்தை கெடுக்கணும் அப்படின்றதுக்காக செய்வினை ஏவல்லாம் பண்றாங்கல்ல, அது அவங்களுக்கே திரும்புமா அப்போ?
இப்போ நான் வந்து ஒருத்தருக்கு பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்க, நான் ஒருத்தருக்கு பண்ணுறேன், அவங்களோட நேரம், ராசி, லக்னம் இதெல்லாம் வந்து கரெக்டாக ப்ராப்பராக எந்த ஒரு விஷயம் இல்லாமல் எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் கரெக்டாக இருக்குதுன்னா அவங்க வந்து நீ என்ன பண்ணாலும் அவங்கக்கிட்ட போகாது. அவங்களுடைய அனைத்தையுமே கொஞ்சம் சரிஞ்சு போயிருந்துச்சுனாக்கா அவங்க படுற அனைத்து அடியும் நம்ம தான் அடிச்சோன்னு நினைப்பாங்க. நம்ம அடிச்சு தான் அவங்களுக்கு அடி அப்படின்றது பேசிக்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம், இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, முன்னோர்கள் பண்ண புண்ணியம் பாவம் தான் வந்து பிள்ளைங்களுக்கு செய்கிறது, பிள்ளைங்களுக்கு போய் சேருதுன்னு. இந்த மந்திர தந்திரத்தை ஆதி பொழுதுல பண்ணியிருப்பாங்க. அவங்க புள்ள வண்டி ஓட்டின்னு போகும்போது அதே இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி சாகுது.
வீட்லயே சொல்லுவாங்க, உச்சி ஒரு மணி நேரத்துல வெளியே போகாத, பொழுது சாஞ்சோடனே வெளியே போகாத, காத்து கருப்பு அலையுது, காட்டேரி அடிச்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் உண்மைதானாமா அப்போ?
ஆமாம், இந்த உண்மை அதெல்லாம் சத்தியமான வார்த்தை. காற்று சேஷ்டைகள் எவ்வளோ பூலோகத்தில் வந்து அராஜகம் பண்ண ஆரம்பிச்சதோ தெய்வத்தோட நடமாட்டங்கள் இப்போ அதிகமாகிடுச்சு. அப்போ காற்று சேஷ்டைகள் ஒரு குழந்தை மாசமாக இருக்கிறவங்க கூட வெளியே வர மாட்டாங்க ஆறு மணிக்கு மேலே.
அது எத் என்னதுமா காத்து கருப்புன்னா எதை சொல்லுவாங்க?
இப்போ அதுதான் சொல்கிறாங்களம்மா. இதை இப்போ இது இப்போ வந்து இந்த அம்மாக்குன்னு ஒரு வழிபாடு இருக்குது. இவங்களுடைய அவதாரத்தில் ஒரு ஏழு பேர் இருப்பாங்க. உதரத்தை குடிக்கிறவங்க, பணத்தை தின்றவங்க, சாம்பல் மட்டும் தின்றவங்க, தவத்தில் இருக்கிறவங்க, உயிர் கொடுக்குறவங்க, உயிர் எடுக்கிறவங்க அப்படின்னு ஒரு ஏழு விதங்கள் இருக்கிறாங்க. அப்படி ஏழு விதங்கள் இருக்கும்போது அவங்க வந்து அந்த நாளில் உயிர் எடுக்கிறவங்களா இருந்திருக்கணும். அவங்களுக்கு ஆகாத நேரத்துலேயே இந்த இந்த டைம்னா அவங்களுக்கு ஆகாது. இந்த புள்ள தாச்சி, குழந்தைல குழந்தை பெற்றவங்க இவங்கெல்லாம் வந்து வெளியே இந்த டைமில் வரக்கூடாது, போகக்கூடாது, கொல்லக்கூடாது, காற்று கருப்பு அடிக்கும். அவங்க பேரை வந்து உச்சரிப்பு கொடுக்க மாட்டாங்க.
இப்போ சில படங்கள்லாம் சொல்லுவாங்கல்லம்மா, நம்ம ஆன்மாக்களை கட்டி வச்சிருந்தோம்னா லைட்டா ஏதாவது பட்டா கூட அவங்க அதுல இருந்து வெளியே வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரிலாம் வரமாட்டாங்களா?
நான் தான் என்னுடைய சொல்லு, என்னுடைய வார்த்தை, என்னுடைய மந்திரம் தானே கட்டுமானத்தில் இருக்குது. நீ அதை எடுத்து ஒடிச்சு அதை எடுத்து வெளியே எடுத்து பார்த்து அதை தலையை கிளியில பிச்சு நீ போட்டால் கூட அது ஒன்று ஒன்றும் பண்ணாது. நான் சொல்கிற மந்திரத்துக்கு மட்டும்தான் கட்டுமானம்.
இங்க நிறைய பொருட்கள்லாம் வச்சிருக்கீங்கல்லம்மா, இதெல்லாம் எது எதுக்காக பயன்படுத்துவீங்க?
ஆமாம், இது தலைச்சம்புள்ள மண்டை ஓடு.
தலைச்சமுள்ள மண்டை ஓடு, இதை வச்சு என்னம்மா பண்ணுவீங்க?
இதில் தான் எல்லாத்தையும் கட்டுமானம் பண்ணுவேன். ஒரு ஆத்மா அடக்கிற விஷயங்கள் அனைத்துமே இதில் தான் இருக்குது. மையம் எடுத்துன்னு வரேன்னா அந்த மையம் வந்து இதில் வச்சு தான் நான் மந்திரத்தை படிப்பேன். மந்திரம் படிக்கும் போது மைக்கு உயிர் வரும். அவங்களுக்கு கொடுத்து அனுப்புவேன். எந்த விஷயமா இருந்தாலும் சினுங்கவே மாட்டாங்க. இந்த டேட்டு, இந்த டைம், இந்த கிழமை தான் போ. அப்படி அந்த டேட்டு அந்த கிழமை நாளில் நான் உனக்கு செஞ்சது உனக்கு நடக்கலைன்னா நீ என்ன பூஜைக்கு செலவு பண்ண, உன் செலவு உன் அக்கௌண்ட்லேயே வந்து விழும். நான் உனக்கு பூஜையை முடிச்சிட்டேன்னா நீ என்ன எத்தனை வந்து செய்கிறேன்னு சொல்லி இவகிட்ட சொன்னியோ அதை நீ அவளுக்கு செய்யணும்.
முடிஞ்சு போயிச்சா? இப்படி தான் சேலஞ்சு பண்ணி தான் எந்த விஷயமும் செய்வேன். இந்த வராங்க ஒருத்தர் அஞ்சாயிரம் கொடு பத்தாயிரம் கொடு, அந்த நாளைக்கு எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணலாம். அது கிடையாது. பூஜைக்கு ஏற்ற செலவு இதுதான். இந்த வேலையை முடி, நான் சொன்ன டைம் டேட்டுக்குள்ளே உனக்கு வேலை முடியலன்னு எனக்கு கையில் ஃபோன் பண்ணு.
இப்போ ஒருத்தவங்க வராங்க பிரச்சனையோட அப்படின்னா, அவங்க முன்னாடி உட்காந்தாலே உங்களுக்கு அது தெரியுமா? அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்ட்டு?
நான் கண்ணை மூடி அவங்களுக்கு பழத்தை கொடுத்து சொல்லிவிடுவேன்.
எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு உங்களால பார்க்க முடியுமாமா?
சொல்லுவேனே. இப்போ நேரம் என்ன என்ன டைம் இப்போ?
மூணு முப்பத்தஞ்சு.
ஒரு மணி டைமில் இதுக்குன்னு ஒரு நாள் டைம் வச்சு நீ வா, நீ உக்காரு, மூணே மூணு பழத்தை என் கையில் கொடு, உனக்கு என்ன டீட்டெயில் சொல்லணுமோ அனைத்துமே சொல்கிறேன். ஒரே ஒரு விஷயம், சிம்பிள் விஷயம், சின்னதாகவே சொல்லி முடிக்கிறேன். உண்மையாக பொய்யான்னு மட்டும் பட்டுன்னு சொல்லினேன். எனக்கு இந்த யோசிச்சு சொல்லு தந்தாக்கா வேண்டாம், அப்போ நான் தோத்துட்டேன் அதில்.
ம்.
சரியா? வீட்டுக்கு ஆம்பளை புள்ளியாக பிறக்க வேண்டியது, நீ பொம்பளை புள்ளியாக பிறந்துட்டு, அவ்வளோதான்.
இப்போ என் குடும்பத்த நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்புறம் அதுதான் இருக்கிற உண்மை தானே. தனிப்பட்ட உண்மைன்னா ஒரு நாளைக்கு வா, நாம அவனுக்கு சொல்கிறேன். இது வந்து மலையாள பகவதி. இதை வச்சு தான் எல்லாமே செய்வாங்க அங்கே கேரளா மலையாளத்தில். சரியா? இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து எதுக்கு யூஸ்னா, ஒரு எருமை மாடு தலையை வெட்டுறதுக்காகத்தான், அந்த காவை கொடுக்கறதுக்காக தான் இந்த அம்மாவுக்கு இந்த ஆயுதத்தை கொடுத்தாங்க. சரியா? இது வந்து கொத்து பெரம்பு. அக்கா தங்கச்சி ஏழு பேர் இதில் இருப்பாங்க. இந்த ஏழு கன்னிமாரன்றாங்களே அந்த மாதிரி ஏழு பேர் அக்கா தங்கச்சி இதில் இருப்பாங்க. இவங்க அத்தனை பேருமே இந்த இந்த கொத்து பெரம்பு அவங்க எல்லாருமே இதில் இருக்கிறாங்கன்றது அந்த சக்தி இதில் இறக்கிடுவாங்க. இறக்கிட்டு இதுலேயும் மந்திரிக்கிறது. அவங்க உடம்பு முதுகு கை காலெல்லாம் தட்டிட்டு நாங்கள் முதுகில் வச்சுக்குவோம். அவங்க நோவெல்லாம் எடுத்து எங்கள் முதுகில் வச்சுக்குவோம். அதுக்காக யூஸ் பண்ணுறது. ஏன்னா இவங்க மூ இவங்க ஏழு பேருமே முக்கியமானவங்க.
இப்போ பொதுவாமா நம்ம வீடுகள்ல வந்து ஆ ஏதாவது அமானுஷ்யமா நடக்குது, இல்ல தீய சக்தியோட நடமாட்டம் இருக்கு அப்படின்னா, அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? அதுக்கான அறிகுறி ஏதாவது இருக்குமா?
நான் உள்ளே காலை வைக்கும் போது சொல்லிவிடமா, வைப்ரேஷன் கொடுக்கும் நம்மளுக்கு உடம்பு உடம்பு ஷேக் கொடுக்கும், உடம்பெல்லாம் புல்லரிக்கிற மாதிரி ஆகிடும். அப்போவே நான் புரிஞ்சுக்குவேன், ஆ ஏதோ ஒன்று இருக்குது. நீ இந்த வீட்டில் பிறந்து இருந்து வாழ்ந்து மாண்ட தெய்வமாக இருந்தாக்கா எனக்கு வழி விடு. இல்லை இது வேலையால் நீ வந்திருக்கிற அப்படின்னாக்கா நீ என்ன பண்ண முடியுமோ பண்ண, நான் பார்த்துக்கிறேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிடுவேன். வீட்டு குல தெய்வமாக இருந்தாக்கா நம்மளுக்கு வழி விட்டுரும். ஏன்னா நல்லதை செய்ய போகிறோம்ல, வழி விடும். இல்லை நம்மளை எடுக்க போகிறாங்கன்றது அது தெரிஞ்சிச்சு, வேறு ஒருத்தர் பண்ண வேலையினால தான் நம்ம உள்ளே வந்திருக்கிறோன்றது அது அதுவாக அதுவாக இருந்ததுன்னா நம்மளை உள்ளே விடாது. நம்மளை யார் கூப்பிட்டாங்களோ அவங்களுக்குள்ளே வீட்லேயும் சண்டை நடக்கும். நீங்கள் அவங்கள இட்டுன்னு வந்தீங்க, இவங்கள எதுக்கு இட்டுன்னு வந்தீங்க அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே கலாப்பணம் பண்ணி விடும். அதை மீறி நான் போய் உள்ளே போய் உக்காந்துருவேன். உள்ளே போய் உக்காந்துட்டு என்ன பண்ணு அது பண்ணு எல்லா வேலையும் பண்ணிக்கின்னு முடியாக இருக்கிறது எல்லா வேலையுமே ஏ டு ஏ டு செட்டு அனைத்து வேலையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு வந்து நேருவேன் வெளியே.
ஒரு தடவ அந்த ஆத்மாவ அடக்கிட்டீங்கன்னா, மறுபடியும் வெளியவே வராது திரும்ப.
அவ்வளோதான். இப்போ நம்ம பஸ்மம் ஆக்கிறோம்லம்மா.
ம்.
இப்போது ஒரு சடலத்தை வந்து நம்ம புதைச்சிட்டாக்கா அதோடைய ம அது துண்டு எலும்பு இருந்தால் கூட அதோடைய ஆத்மா இருக்கிற மாதிரி அந்த இடத்துல.
ஓ!
எரித்து சாம்பல் ஆக்கிட்டாக்கா அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை. சாம்பலை தண்ணியில் கரைச்சிட்டு எடுக்க முடியுமா? முடியாது. நான் ஸ்ட்ரைட்டாக அந்த வேலை தான் செய்யணும். அது ஏன்னா அதுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது, இதுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது. ரெண்டாவது எதுக்குமே யூஸ் ஆகக்கூடாது.
ஆன்மாக்கள் உங்ககிட்ட கதறி இருக்காங்களா? அவங்களோட குமுறலை சொல்லியிருக்காங்களா?
நிறையெல்லாம் சொல்லி அழுதுருக்குமா, நிறைய சொல்லி. நம்ம வீட்லேயே நான் இந்த வீடு வந்து நாலு வருஷம் நாலஞ்சு வருஷம் ஆக போகுது. இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் குடும்பம் பண்ணவங்க தான் இருந்திருக்கிறாங்க. அவங்க தான் ஒய்ஃப் யார்கிட்ட பேசியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவர் பார்த்துருக்குறாரு. அவரே இப்போ தூங்கு இந்த இந்த வீட்லேயே தான் தூக்கு மாட்டி தான் செத்துக்கிறாங்க.
இந்த ஃபேன்ல தான் தூக்க மாட்டி செத்தாரு.
ஆமாம், உள்ளே உள்ளே ஆமாம் உள்ள ஃபேனில் தான் அவங்க தூக்கு மாட்டி செத்துருக்கிறாரு.
உள்ள.
அது வந்து நான் வர வந்த புதுசுலலாம் என்ன ரொம்பலாம் அமகலம் பண்ணுச்சு. என்னை தூங்க விடுறது இல்லை, கொல்றது இல்லை, ஓடுறது என்ன, குதிக்கிறதுனா என் மேலே, இது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணேன். இன்னும் என்னால் முடியாது, நீ யார் தான், நீ வா உக்காரு. எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணேன், எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு கரெக்டாக ஒரு மணி பன்னெண்டு டு ஒன்று நைட்டு நைட்டு உக்காந்து ஒரே ஒரு குடு கா காடை விளக்கு, அந்த விளக்கு மட்டும் ஏற்றிட்டு தேவையான ஒரு நாலு பொருளுங்களை வாங்கி வச்சுட்டு உக்காந்து பேச மொத்தம் வந்து ஓன்னு கத்தி அழுதுச்சு.
மதியானமா நைட்டாமா? ம்.
இந்தமாரி என் குடும்பத்தை விட்டுட்டம்மா, சந்தேகப்பட்டதுனால என் குடும்பத்தை விட்டுட்டேன், என் குடும்பத்தோடு நான் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேம்மா, நீ செத்துட்டடா, இதுக்கப்புறம் சேர முடியாது, கொல்ல முடியாது, இல்லைம்மா என்னை வணங்க சொல்லு, நான் இப்படி நான் இருக்கிறேன், என் குடும்பத்தை நான் பார்த்தாது இருக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் அது குறையெல்லாம் சொல்லி அழுதுச்சு. அதுக்கப்புறமா இங்கே இருக்கிறவங்களாம் ஒரு சில பேரை விசாரித்தேன், எப்படி என்ன ஏதுன்னு. ஏன்னா வீடு வீடுறவங்க வந்து சொல்ல மாட்டாங்கல்ல, என் வீட்டில் சேர்த்துட்டாங்க கொண்டுட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
சொல்லாதே உங்கள் வீடு விட்டாங்க.
ம்.
இந்த விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் யார் யாருன்னு அப்புறம் அவங்கக்கிட்ட நான் பேச்சு வார்த்தை சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து கலசத்தில் அந்த பையனை இறக்கி அவங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சேன். ஆத்மாவை ஒரு கலசத்தில் இறக்கி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சேன்.
இப்போ உயிரோட இருக்கும்போது நம்ம மேல எந்த அளவுக்கு பாசமா இருக்காங்களோ அதே பாசம் தான் இறந்த பிறகும் இருக்குமா, இல்ல அது கோவமா மாறுமா?
உயிரோடு இருக்கும் போது உனக்கும் அவங்களுக்கும் சண்டை நடக்குது, விரோதங்கள் ஏற்படுதுனாக்கா செத்த பிறகு உங்க மேலே ரொம்ப அதிகமான பாசம் வந்துடும்.
அப்போ உயிரோட இருக்கும்போது பாசமா இருந்தா இறந்த பிறகு அவங்களுக்கு மட்டும்.
அவங்க தெய்வமாயிடுறாங்க. ம் தெய்வத்தின் இதுவாயிடுறாங்க.
ம். சரிங்கம்மா, நன்றிம்மா.
நன்றி.